அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது Thug Life திரைப்படத்தினை உலகளவில் வெளியிட்ட திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு நான்கு நாள் நிறைவிலே எவ்வளவு தொகையானது லாபமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Thug Life திரைப்படமானது நான்கு நாள் நிறைவிலே உலகளவில் எண்பத்தி ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கின்றது. இந்த Thug Life திரைப்படத்தினுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸானது உலகளவில் நூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரை Thug Life திரைப்படமானது நான்கு நாள் நிறைவிலே எண்பத்தி ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வசூல் செய்திருப்பதன் அடிப்படையில் ஷேராக நாற்பத்தாறு கோடி ரூபாய் தான் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் தியேட்ரிக்கல் ரைட்ஸானது நூற்றி முப்பத்தி நான்கு கோடியாக இருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் எண்பத்தி எட்டு கோடி ரூபாயினை ஷேராக பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இந்த திரைப்படமானது தோல்வியிலிருந்து விலகி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்பட்டது. இன்னும் எண்பத்தி எட்டு கோடி ரூபாயினை ஷேராக பெற வேண்டுமாயின் உலகளவில் இன்னும் நூற்றி ஐம்பத்தெட்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாயினை வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்பட்டது. எனவே அதற்குரிய வாய்ப்புகள் காணப்பட்டதா என பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த திரைப்படத்திற்கு வருகின்ற வரவேற்பானது மிக கீழ் நிலைக்கு தொடர்ச்சியாக சென்றிருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் எவ்வாறு பார்த்தாலும் ஐம்பது கோடி ரூபாய் என்கின்ற தொகையினை நஷ்டமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அமைந்திருக்கின்றது என்பது போன்று சமகால தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.